Welcome to A B L Physics. பன்னிரெண்டாம் வகுப்பு இயற்பியல்ல அலகு ஒன்னுல இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான மூன்று மதிப்பெண் வினாதான் இணைத்தட்டு மின்தேக்கியினுள் சேமித்து வைக்கப்படும் ஆற்றலுக்கான சமன்பாட்டை பெறுக. முதல்ல நாம மின்தேக்கினா என்னன்றதை பார்க்கலாம். ரெண்டு உலோக தகடுகளை சிறிய இடைவெளியில பிரிச்சு இணையாக வச்சிருக்கக்கூடிய இந்த அமைப்பை தான் நாம மின்தேக்கின்னு சொல்றோம். இந்த மின்தேக்கியை நாம நிறைய மின் சுற்றுகள்ல பயன்படுத்துறோம். மின்தேக்கியோட குறியீடு பார்த்தீங்கன்னா இதுதான். இதுல இந்த ரெண்டு வரிகளுமே நமக்கு ஒரே நீளத்துல தான் இருக்கணும். ஒரு மின் சுற்றுல இருக்கக்கூடிய மின்னூட்டங்களை சேமிக்கிறதுக்காக மட்டும் கிடையாது, மின்னாற்றலை சேமிக்கிறதுக்கும் இந்த மின்தேக்கியை தான் பயன்படுத்துறாங்க. இந்த மின்தேக்கியோட நான் இப்போ இந்த மின்கலனை இணைச்சதும் என்ன நடக்கும் அப்படின்னா, மின்கலன்ல இருக்கக்கூடிய எதிர் மின்னூட்டங்கள் அப்படியே மின்தேக்கியோட ஒரு தட்டுக்கு இடம்பெயர ஆரம்பிக்குது. இப்போ மின்தேக்கியோட ஒரு தட்டுல நமக்கு எதிர்மின் துகள்கள் இருக்கிறதுனால மின்தேக்கியோட எதிர் தட்டுல நமக்கு நேர்மின் துகள்கள் வந்து நமக்கு தூண்டப்படுது. இங்க நேர்மின் துகள்கள் இருக்கிறதுனால அதுல இருக்கக்கூடிய எதிர்மின் துகள்களை இந்த தட்டு மின்கலனை நோக்கி விரட்டுது. அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது அப்படின்னா, ஒரு மின்தேக்கியோட மின்கலனை நாம இணைச்சதுமே நமக்கு என்ன நடக்குது அப்படின்னா, மைனஸ் கியூ அளவுடைய எதிர் மின்னூட்டங்கள் நமக்கு இடம்பெயர ஆரம்பிக்குது. இந்த மின்னூட்டங்களை மின்தேக்கியோட ஒரு தட்டுல இருந்து இன்னொரு தட்டுக்கு இடம்பெயர செய்யறதுக்கு தேவையான வேலையை இந்த மின்கலன் தான் நமக்கு செஞ்சிருக்கு. இந்த மின்கலனால செய்யப்பட்ட வேலை தான் இந்த மின்தேக்கியில நமக்கு ஆற்றலா சேமித்து வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஆற்றல் தான் நிலை மின்னழுத்த ஆற்றல். அப்போ ஒரு மின்தேக்கிய மின்னூட்டம் பெற செய்யறதுக்காக ஒரு மின்கலன் எவ்வளவு வேலை செய்யணும் அப்படிங்கிறத நாம ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சிக்கலாம். அதுக்கப்புறமா மின்கலன் செஞ்ச அந்த வேலை தான் மின்தேக்கியில நமக்கு ஆற்றலா சேமித்து வைக்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்ப பாருங்க, இந்த மின்தேக்கியோட இந்த மின்கலனை நாம இணைச்சதும் இந்த மின்கலன்ல இருந்து வி அப்படிங்கிற மின்னழுத்த வேறுபாடு இந்த மின்தேக்கிக்கு போகுது. ஆரம்பத்துல நாம டி கியூ அப்படிங்கிற மிகச்சிறிய அளவு மின்னூட்டங்கள் நகர்றதா நாம எடுத்துக்கலாம். டி கியூ அளவுள்ள மிகச்சிறிய மின்னூட்டத்தை நகர்த்துறதுக்கு இந்த மின்கலன் எவ்வளவு வேலை செஞ்சிருக்குது அப்படிங்கிறத நாம கண்டுபிடிக்க போறோம்.
ஓரலகு மின்னூட்டத்தை நகர்த்த செய்யப்பட்ட வேலையை தான் நாம மின்னழுத்த வேறுபாடுன்னு சொல்றோம். அப்போ மின்னழுத்த வேறுபாடு வி சமம் செய்யப்பட்ட வேலை W divided by மின்னூட்டம் Q. இதுல இருந்து நாம W கண்டுபிடிக்கணும் அப்படின்னா இந்த Q இங்க போயிடும் இல்லையா? அப்போ W equal to V into Qன்னு கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல நாம V அப்படிங்கிற மின்னழுத்த வேறுபாடு கொடுத்தாச்சு. அப்புறமா dQ அப்படிங்கிற மிகச்சிறிய அளவு மின்னூட்டத்தை நகர்த்துறதுக்கு செய்யப்படும் வேலையை தான் பார்க்க போறோம். அப்போ இந்த இடத்துல Qக்கு பதில் நாம dQ போட்டுக்கலாம். இப்போ நமக்கு நல்லாவே தெரியும், மின்னூட்டம் மிக குறைந்த அளவு இருக்கும்போது அதை நகர்த்துறதுக்கு செய்யப்படக்கூடிய வேலையும் கண்டிப்பா மிக குறைவா தான் இருக்கும். அதனால இந்த இடத்துல நாம Wக்கு பதில் dW போட்டுக்கலாம். ஆனா இந்த மின்னழுத்த வேறுபாடு மட்டும் நமக்கு மாறாது. சரி, இனி இந்த சமன்பாட்டுல நாம இப்போ இந்த V யோட மதிப்பை எடுத்துட்டு வந்து போட போறோம். ஒரு மின்தேக்கி மின்னூட்டத்தை தேக்கி வைக்கக்கூடிய தன்மையை தான் அதோட மின்தேக்கு திறன்னு சொல்லலாம். இப்போ மின்தேக்கியோட மின்தேக்கு திறனை C சமம் Q by Vன்னு சொல்லலாம். இங்க Q அப்படிங்கிறது மின்னூட்டம், V அப்படிங்கிறது மின்னழுத்த வேறுபாடு. சரி, இப்போ நமக்கு V தான் வேணும் இல்லையா? அப்போ V மேலே கொண்டு போயிடலாம், C கீழே கொண்டு வந்துடலாம். இப்போ நமக்கு V கிடைச்சிருச்சு. V equal to Q by C. இப்போ நமக்கு தெரிஞ்ச இந்த V யோட மதிப்பை இந்த சமன்பாட்டில் பிரதிட்டுடலாமா? இந்த Vக்கு பதில் நான் இப்போ Q by C போட்டேன். மீதி எல்லாமே நமக்கு அப்படியே தான் இருக்குது. dQ அளவு இருக்கக்கூடிய மிகச்சிறிய மின்னூட்டத்தை மின்னேற்றம் செய்யறதுக்கு தேவையான வேலை, மிகச்சிறிய வேலையை நாம கண்டுபிடிச்சாச்சு. அடுத்ததா நாம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, அந்த மின்தேக்கி முழுவதையும் மின்னேற்றம் செய்யறதுக்கு தேவையான மொத்த வேலையை தான் நாம கண்டுபிடிக்க போறோம். நமக்கு ஏற்கனவே மிகச்சிறிய அளவு வேலை தெரியும். அதுல இருந்து மொத்த வேலை கண்டுபிடிக்கணும் அப்படின்னா நாம தொகையிட்டா போதும். அதாவது இன்டகிரேஷன் எடுக்கணும். சமன்பாட்டோட வலது பக்கமும் இடது பக்கமும் நாம இன்டகிரேஷன் குறியீடை போட்டுக்கலாம். அவ்வளவுதான். இனி வாய்ப்பாடு பயன்படுத்தி வேலை கண்டுபிடிக்கலாம். பாருங்க, இன்டகிரேஷன் ஆஃப் டிஎக்ஸோட மதிப்பு எக்ஸ், அதாவது இந்த இன்டகிரலும் போயிடும், இந்த டியும் போயிடும், அப்புறமா இருக்கக்கூடிய இந்த எக்ஸ் மட்டும்தான் நமக்கு இங்க கிடைக்கும். அப்போ இன்டகிரேஷன் ஆஃப் டிடபிள்யூக்கு என்ன வரும் பாருங்க, இன்டகிரலும் போயிடும், டியும் போயிடும், டபிள்யூ மட்டும்தான் நமக்கு இங்க கிடைக்கும். இப்போ இந்த இடத்துல நீங்க இன்னொரு விஷயம் கவனிச்சுக்கணும். இப்போ ஒரு மதிப்பை நாம இன்டகிரேட் பண்ண போறோம் அப்படின்னா இந்த டிக்கு கூட என்ன இருக்குதுன்னு பாருங்க. இங்க டிக்கு கூட கியூ தான் இருக்குது. அப்போ கியூ இருக்கக்கூடிய எந்த டேர்மா இருந்தாலும் இந்த இன்டகிரலுக்கு உள்ள இருக்கலாம். மீதி இருக்கக்கூடிய டேர்ம் எல்லாம் நமக்கு மாறிலி, அதை வெளியே எடுத்துக்கணும்.
இந்த சமன்பாட்டில் நமக்கு Q dQ மட்டும்தான் இன்டெக்ரலுக்கு உள்ள இருக்கும். இங்க பாருங்க, Qக்கு கீழே இருக்கக்கூடிய C, அதாவது ஒன் பை C நமக்கு மாறிலி, அதை இன்டெக்ரலுக்கு வெளியே வச்சுக்கலாம். இனி இந்த இன்டெக்ரல்ல நாம லிமிட் போடணும். லிமிட் எப்படி போடுறதுன்னு பாருங்க. இந்த படத்துல பாத்தீங்கன்னா இந்த மின்தேக்கியோட நான் இந்த மின்கலனை இணைச்சிட்டேன். இணைச்சதுக்கு அப்புறமா நமக்கு கொஞ்சம் கொஞ்சமா மின்னூட்டம் அதிகரிக்க ஆரம்பிச்சுது. அப்போ ஆரம்பத்துல ஜீரோல இருந்து அப்புறமா போக போக Q அப்படிங்கிற மின்னூட்டம் நமக்கு கிடைச்சது. அப்ப ஜீரோல இருந்து மின்னூட்டம் Qவா நமக்கு அதிகரிச்சிருக்கு. அந்த மின்னூட்ட மதிப்பை தான் ஜீரோல இருந்து Q அப்படிங்கிறத நாம லிமிட்டா இந்த இன்டெக்ரல்ல போட்டிருக்கிறோம். சரி, இப்போ இதுக்கு என்ன ஃபார்முலான்றதை பார்க்கலாம். Integration of Q dQ. இப்போ இந்த ஈக்குவேஷன் பார்த்தீங்கன்னா இன்டகிரேஷன் ஆஃப் எக்ஸ் dx ஃபார்மேட்ல தான் இருக்கு. அப்போ இன்டகிரேஷன் ஆஃப் எக்ஸ் டிஎக்ஸுக்கு x square divided by two தான் நமக்கு ஃபார்முலா. அப்போ இங்க Q dQக்கு நமக்கு Q square divided by two கிடைக்கும். நமக்கு கிடைக்கிற மதிப்பை இந்த ஸ்கொயர் பிராக்கெட்டுக்கு உள்ள போட்டுருங்க. அப்புறமா இந்த லிமிட்ல என்ன மதிப்பு இருக்கு பாருங்க, அதை இந்த இடத்துல போட்டுக்கலாம் வெளியே. சரி, இப்போ மறுபடியும் இந்த பிராக்கெட்டுக்கு உள்ள பாருங்க, ஏதாச்சும் மாறிலி மதிப்பு இருக்கா அப்படின்னு. இங்க டூ வந்து நமக்கு மாறிலி தான் இல்லையா, எண் மதிப்பு, அதை வெளியே எடுத்துடலாம். அப்போ நமக்கு இதை வெளியே எடுத்தோம் அப்படின்னா, அதாவது ஒன் பை டூ இருக்குது இங்க, அதை நம்ம வெளியே எடுத்துட்டோம் அப்படின்னா ஏற்கனவே ஒரு ஒன் பை சி இருக்கு. அப்போ நமக்கு ஒன் பை டூ சின்னு கிடைக்கும். உள்ள கியூ ஸ்கொயர் மட்டும் இருக்கும், அப்புறமா இந்த லிமிட் அப்படியே இருக்கும் ஜீரோ டு கியூ. இனி நாம வெளியே இருக்கக்கூடிய லிமிட்டை உள்ள அப்ளை பண்ணலாம். உள்ள எப்படி அப்ளை பண்றதுன்றதை பாருங்க. இந்த ஒன் பை டூ சி அப்படியே இங்க எழுதிட்டேன். அதுக்கப்புறமா இங்க பிராக்கெட்டுக்கு உள்ள கியூ ஸ்கொயர் இருக்குது இல்லையா, இப்போ மேலே அப்பர் லிமிட்டுன்னு சொல்லுவோம் இதை, இதை லோயர் லிமிட்டுன்னு சொல்லுவோம். இப்போ இந்த அப்பர் லிமிட்ல நமக்கு என்ன இருக்கு பாருங்க, கியூ. அப்போ இங்க என்ன இருக்கோ உள்ள அதுக்கு பதில் இங்க வெளியே இருக்க கியூவை தூக்கி அப்படியே போடுறோம். இங்க ஏற்கனவே நமக்கு கியூ தான் இருக்குது. அப்போ இங்க வெளியே இருக்கக்கூடிய கியூவை அப்படியே இந்த கியூக்கு பதில் போட்டோம் அப்படின்னா கியூ ஸ்கொயர், இந்த மதிப்பு அப்படியே தான் நமக்கு இங்க வரும். நீங்க இந்த கியூவை இங்க போட்டு Q into Q square Q கியூப்னு சொல்லி நாம எழுதிடக்கூடாது, அது தப்பு. இந்த கியூவை இந்த கியூக்கு பதில் நாம போடுறோம், அவ்வளவுதான். அப்ப நமக்கு கியூ ஸ்கொயர் கிடைச்சிருச்சு. அடுத்ததா இனி இந்த லோயர் லிமிட்டை நம்ம இங்க அப்ளை பண்ணணும் இல்லையா, அதுக்கு என்ன பண்ணணும்னா இங்க ஒரு மைனஸ் சிம்பல் ஃபர்ஸ்ட் நாம போட்டுக்கணும். அப்புறம் மறுபடியும் இந்த கியூக்கு பதில் இங்க கீழே இருக்கக்கூடிய சிம்பிள் எடுத்து அப்படியே இங்க போடலாம். இங்க நமக்கு ஜீரோ இருக்கு, அந்த ஜீரோவை அப்படியே இந்த கியூ இருக்க இடத்துல போடுறோம். அப்ப நமக்கு ஜீரோ ஸ்கொயர் கிடைக்கும், ஜீரோ தான்.
சரி, இப்போ நாம லிமிட் அப்ளை பண்ணியாச்சு. அடுத்ததா இங்க நமக்கு ஃபைனலா என்ன கிடைக்கும் பாருங்க. Q square minus zero அப்படிங்கிறப்ப இந்த மைனஸ் ஜீரோ நமக்கு போயிடும். Q square மட்டும்தான் இருக்கும் இல்லையா? அப்போ Q square divided by two சின்னு கிடைக்கும். சரி, இப்போ நமக்கு செய்யப்பட்ட மொத்த வேலை கிடைச்சிருச்சு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த செய்யப்பட்ட வேலை தான் அந்த மின் தேக்கியில நமக்கு ஆற்றலா சேமித்து வைக்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னேன் இல்லையா? அதை அப்படி இங்க எழுதிக்கலாம். இனி இந்த டபிள்யூக்கு பதில் நிலை மின்னழுத்த ஆற்றலுக்கான குறியீட்டை போட்டு எழுதிக்கலாமா? அவ்வளவுதான். இப்ப நாம செய்யப்பட்ட வேலை தான் நிலை மின்னழுத்த ஆற்றல் அப்படிங்கிறத இங்க கொண்டு வந்துட்டோம். அடுத்ததா என்ன பண்ண போறோம் பாருங்க. நமக்கு ஏற்கனவே V தான் Q by Cன்னு தெரியும் இல்லையா? இதுல இருந்து நாம Q கண்டுபிடிக்கலாமா? Q கண்டுபிடிச்சோம் அப்படின்னா இந்த C நமக்கு மேல போயிடும். அப்போ Q equal to C into Vன்னு நமக்கு கிடைக்கும். சரி, இதுக்கு அப்புறமா Q square கண்டுபிடிச்சோம்னா வேல்யூ என்னவா மாறும்? Q square கண்டுபிடிக்கும் போது C-யையும் நாம ஸ்கொயர் பண்ண வேண்டியது இருக்கும், V-யையும் ஸ்கொயர் பண்ணுவோம் இல்லையா? அப்போ Q square equal to C square V ஸ்கொயர்னு கிடைக்கும். இப்போ நமக்கு இங்க மேல இருக்கக்கூடிய இந்த Q ஸ்கொயருக்கு பதில் இந்த Q ஸ்கொயரை சப்ஸ்டியூட் பண்ணலாமா? அவ்வளவுதான். Q ஸ்கொயருக்கு பதில் C square V square போட்டாச்சு. அப்புறமா கீழே இருக்கக்கூடிய டூ சியை அப்படியே எழுதியிருக்கிறேன். இப்போ பாருங்க, மேலே C square இருக்கு, கீழே C இருக்கு. ஸோ ஒரு சியை நாம வந்து கேன்சல் பண்ணலாம். ஒரு சியை நாம கேன்சல் பண்ணிட்டோம் அப்படின்னா C V square divided by டூன்னு கிடைக்குது. இதை கொஞ்சம் நாம மாற்றி எழுதணும்னா, அதாவது இந்த நம்பரை ஃபர்ஸ்ட் எடுத்துக்கலாம். அப்போ one by two into C V ஸ்கொயர்னு கிடைக்கும். அப்போ U E equal to half C V square. இந்த சமன்பாட்டில் பாருங்க, இந்த ஒன் பை டூ அப்படிங்கிறது இங்க மாறிலி ஒரு நம்பர் தான். அப்போ இந்த நம்பரை நான் எடுத்துட்டேன் அப்படின்னா இந்த சமன்பாட்டை நான் விகித தொடர்புல எழுதலாம் இல்லையா? அதாவது U E proportional to C V ஸ்கொயர்னு எழுதலாம். இந்த சமன்பாட்டில் இந்த ப்ரொபோஷனாலிட்டி சிம்பல் இருக்குது இல்லையா, அதுக்கு பதில் நாம சமம் போடும்போது தான் ஒரு மாறிலியை நாம அங்க கொண்டு வருவோம். இப்போ இந்த மாறிலி இந்த சமம் ரெண்டையும் சேர்த்து தான் இந்த குறியீட்டை நான் இங்க போட்டிருக்கிறேன். அப்போ U E proportional to C V ஸ்கொயர்னு அர்த்தம் இதுக்கு. இப்போ இந்த சமன்பாட்டை நான் தனித்தனியா பிரிச்சு கூட எழுதலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, U E proportional to C இங்க எழுதியிருக்கிறேன். அடுத்ததா இந்த சியை விட்டுட்டு கூட U E proportional to இந்த வி ஸ்கொயர். இப்படி கூட நான் ரெண்டு சமன்பாடா தனித்தனியா இதை எழுத முடியும். இங்க U E அப்படிங்கிறது நிலை மின்னழுத்த ஆற்றல், C அப்படிங்கிறது மின் தேக்கு திறன், அப்புறமா V அப்படிங்கிறது மின்னழுத்த வேறுபாடு, வி ஸ்கொயர் இருக்குது இல்லையா, அப்போ மின் அழுத்த வேறுபாட்டின் இருமடி அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இங்க U E proportional to C, நமக்கு நேராக தான் இருக்குது இல்லையா, கீழே எதுவுமே வரல. அப்போ இதை வந்து நாம எப்படி சொல்லுவோம் அப்படின்னா நேர்த்தகவுன்னு சொல்லுவோம். இங்கேயும் அதே மாதிரி தான் நமக்கு நேர்த்தகவல் தான் இருக்கு. அப்போ இதை வச்சு நாம இங்க எப்படி எழுதலான்றதை பார்க்கலாம். இந்த நிலை மின்னழுத்த ஆற்றலானது இந்த மின்தேக்கியின் மின்தேக்கு திறனுக்கு நேர்த்தகவில் உள்ளது. அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த நிலை மின்னழுத்த ஆற்றலானது இந்த தட்டுகளுக்கு இடையேயான மின்னழுத்த வேறுபாட்டின் இருமடிக்கும் நேர்த்தகவில் உள்ளது. அவ்வளவுதான். மின்தேக்கியில் சேமிக்கப்படும் ஆற்றல் கொஸ்டின் கேட்டாலே ஃபர்ஸ்ட் நாம விளக்கம் எழுதிட்டு அப்புறமா டிடபிள்யூ கண்டுபிடிக்கணும். அப்புறமா டிடபிள்யூவை நாம இன்டகிரேட் பண்றோம். இன்டகிரேட் பண்ணதுக்கு அப்புறமா நமக்கு டபிள்யூ கிடைச்சிரும். அப்புறமா அந்த டபிள்யூ தான் யூஇன்னு நாம கொண்டு வரோம். கடைசியா யூஇ ஃபார்முலாக்கான விளக்கத்தை கொடுத்து நாம முடிச்சுக்கலாம். Thank you.